கமலஹாசன் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, அவன் நடிப்பு சக்கரவர்த்தி இல்லை, நடிப்பு நடிகர் திலகத்தையே தூக்கி சாப்பிடுவாப்புல போல இருக்கு. நடித்த எல்லாருமே ஒரு பெரிய லேபிள் ஆனாங்க அந்த படத்தில் நடித்த எல்லாருமே. வடிவேலு, கௌதமி, ரேவதி, நாசர், டே அப்பா எல்லாரும். யாரு கமல சக்திங்கிற கேரக்டர் போய் வடிவேலை பார்ப்பாரு. அதெல்லாம் இன்னும் மாஸ்டர் பீஸ் அந்த இடம்லாம். வடிவேலு வந்துட்டு, ஐயா அன்னைக்கு நம்மள்ட்ட வம்புழுத்தாங்கல்ல அவங்க தான் ஐயா சொந்தக்கார பயலுக்கு தான், என்ன இளவு திங்கிற கையில கழுவணும், கழுவுற கையில திங்கணும், மொத்த கையில கார் கூட ஓட்டு ஐயா அப்படிம்பாரு வடிவேலோட அந்த யதார்த்தம். கொஞ்ச தூரம் போனோடனே அவர் வலிக்கு விழுற மாதிரி அந்த சீன் வச்சிருப்பாங்க. அப்ப இவரு மெல்ல அப்படிம்பாரு, ஒண்ணும் இல்லை அப்படின்னோன்னா அந்த இவர் பெரிய இல்ல யாரு சிவாஜி கணேசன் பெரிய தேவர்ல அப்படியே உட்காந்துருந்துட்டு மெதுவா அப்படி இந்த மழை ஊத்தும், அந்த கேமராமேனை அருமையா எடுத்திருப்பாரு.
ஆமா.
மழை ஊத்தும், அங்கேருந்து அவர் எட்டி பார்ப்பாரு. சின்ன சின்ன கமலஹாசன் சிவாஜி டக்குன்னு அந்த கிரிப் ஆகிக்குவாரு. ஐயாவுக்கு நான் இங்கே தான் இருக்கணும்னு ஆசை, இவ்வளவு படிச்சுட்டு இங்கே எப்படி இருக்குதுன்னு, ஏன் சக்தி நான் இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. அந்த கலெக்டர் எவ்வளோ ஒரு சீன் தெரியுமா அது. கமல் சொல்லுவாரு, அந்த பொண்ணு எதுவுமே கேட்காம என்ன கட்டிக்கிட்டுங்கிறதுக்காண்டி அதை நான் அதை அதை நான் ரெகுலேட் பண்ண முடியாது, அவதான் என் பொண்டாட்டி, நான் தான் புருஷன், பேசவே முடியல, கண்டது ஊத்து.
சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நம்ம திரைப்படத்தை பத்தி சமீப காலமா பழைய படங்கள் இல்லாம இப்போ சமீபத்தில் வரக்கூடிய படங்கள்லாம் இல்லாம நடுத்தர வர்க்கமா அந்த மாதிரியான காலகட்டங்கள்ல வந்து நடித்த நடிகர்களுடைய படங்கள், குறிப்பாக சொல்லப்போனால் சிவாஜி, ரஜினிகாந்த், கமலஹாசன் உள்ளிட்ட நட்சத்திரங்கள் நடித்த படங்கள்லாம் நிறைய பார்த்துருக்கோம்.
தொண்ணூறு காலகட்டங்கள்
கடந்த வாரங்களில் கூட நீங்கள் வந்து நாயகனை பற்றிலாம் பேசியிருக்கோம். அந்த வகையில் வந்துட்டு தேவர் மகன் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்துச்சு. அதில் வந்து சிவாஜி சிவாஜி கணேசன், கமலஹாசன், கௌதமி, வடிவேலு உள்ளிட்ட ஏராளமான நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. அந்த கதையை பற்றி நாம் இப்போ அலசி ஆராய்ஞ்சோம்னா அது எப்படி சார் இருக்கும் அப்படின்னு சொல்லி.
தேவர் மகன் தமிழ் சினிமாவில் ஒரு கிராஸ் பண்ண முடியாத ஒரு படம். ஏன்னா மீனிங் அதில் வந்து எந்த ஜாதியுமே காமிக்கல அந்த படத்தில். ஒரே சமுதாயத்துக்குள்ள ஒரே சமுதாயத்துக்குள்ள சித்தப்பு மக்களும் பெரிய மக்களும் அடிச்சுக்கிற ஒரு கதை, அவ்வளோதான். அதை நம்ம வேற எந்த வேற சாதி இருந்தாங்க, எந்த விதமான சாதிய அழுத்தம் இல்லாத ஒரு படமா இருந்தது. இருந்தாலும் ஒரு சுயசாதி பெருமை பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க அந்த படத்துக்கு. சிம்பிள் ஒன்லைன் சொல்ற, லண்டன்லேருந்து ரிட்டர்ன் ஆகிற ஒரு பையன் சக்திவேல், அதான் கமலஹாசன். அவன் மெட்ராஸ் இது மாதிரி ஹைதராபாத்தில் ஹோட்டல் திறக்கணுங்கிறது அவனுடைய எய்மு. ஒரு ரொம்ப பழமையான அந்த கிராமத்தில் வந்து துவாலூர் அந்த கிராமத்தில் வந்து மாட்டி விதியோட கோர தாண்டவத்தில் கடைசியாக ஜெயிலுக்கு போகிறது தான் கதை, வேறு எதுவுமே இல்லை. ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலில் வந்த ஒரு பையன் பக்கா கிராமத்தில் இறங்கி பிற்போக்கான ஒரு கிராமத்தில் கடைசியாக பனிஷ்மெண்ட் ஆகுறது தான் அந்த கதையோடைய ஒரு மாரல் ஸ்டோரி. கமலஹாசன் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, அவன் நடிப்பு சக்கரவர்த்தி இல்லை, நடிப்பு நடிகர் திலகத்தையே தூக்கி சாப்பிடுவாப்புல போல இருக்கு. அங்கேருந்து வெளில வெளியூர்லேருந்து வர்றாப்புல. வடிவேலு மறுக்க முடியாது, இன்னைக்கு இத்தனை கோடி சம்பளம் வாங்குறா இருக்கிறாங்க. ஆனால் அந்த படத்துல ஒரு பெரிய, அதில் நடித்த எல்லாருமே ஒரு பெரிய லேபிள் ஆனாங்க. அந்த படத்தில் நடித்த எல்லாருமே வடிவேலு, கௌதமி, ரேவதி, நாசர், அடே அப்பா எல்லாரும். இளையராஜாவுக்கு சாங்ஸ். அப்படி ஒரு பரதன் தான் டைரக்ஷனு. ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் எடுத்தது, கமல் தான் எடுத்தது படம். ரைட்டர் கமலஹாசன் தான். அதாவது ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ் சீனே பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் கமல் வர்றக்குள்ளேயே அவங்க அண்ணன் வருவார். யார்? தலைவாசல் விஜய். ஆஹ் சக்தி அப்படின்னோடனே லைட்டாக வாடை அடிக்க, இன்னும் நான் காலையிலே வரேன் அப்படிம்பாரு. சும்மா நீ வந்திருக்கீல்ல அதான்ப்பா, சரி அப்பா நீ வாங்கலைன்னா இல்லை அப்பா சந்தையில் உரம் வாங்க சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அந்த சீனோட. அப்புறம் இந்த பொண்ணோட ஒரு வருவார். வந்தோடனே இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை நடத்துவார். அப்போ கமலஹாசன் சொல்லுவார். அப்புறம் அப்பா கிட்ட சொல்லுவார், இல்லை அந்த பொண்ணு ராஜூஸ்ன்னு சொல்லி நம்ம தேவர் மாதிரி தெலுங்குல அவங்களும் நமக்கு இணையா அவங்க தான் அப்படின்னு. அப்போ நீ என்கிட்ட தகவல் தான் சொல்ற அப்படிம்பாப்புல. முடிவே பண்ணிட்டா தகவல் தான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படியே போயிட்டு இருக்கோம். அப்போதான் ரேவதியோட என்ட்ரி இருக்கும். பேசாம ஓடும் அது. ஏன்னா பயந்துக்கிட்டு அவங்க நாசர் டீம்ல இருப்பாங்க. உம் வெடியெல்லாம் வெடிச்சு கொண்டாடுவாங்க. அப்போ நாசருடைய அந்த இந்த போர்ஷன் அப்படியே விட்டுருங்க, நாசர் வீட்டுக்கு வந்துருங்க. அவர் ரெண்டு தடவை கல்யாணம் பண்ணிட்டு போவார் காக்கா ராதாகிருஷ்ணன். கை முடியாம சேர்ல உட்காந்துருப்பாரு. நாயை ரெண்டு நாயை எடுத்துட்டு போவாரு. யாரு? மாயன் கேரக்டர். மாயன் தான் நாசர். அந்த சுருட்டை வச்சு இழுத்துக்கிட்டு. அப்போ வந்து அவங்களோட ரோலே வேற மாதிரி இருக்கும், இவங்க குடும்பமே வேற மாதிரி இருக்கும். புள்ள வந்த சோத்துல உங்க அண்ணன் காசை கரியாக்கிட்டு இருக்கா வெடியா வெடிச்சு அப்படின்னு பாப்புல. சீமையில தானடா வந்திருக்கா, செத்து போயாடா வந்திருக்கான் பாப்புல காக்கா ராதாகிருஷ்ணன் டைலாக். அப்பயே அந்த ரெண்டு குடும்பத்துக்கான பகமை என்னங்கிறது ஓரளவு நமக்கு தெரிஞ்சுக்க நேரிடும். அப்புறம் அப்படியே போயிட்டு இருக்கோம். அப்போ ஒரு கட்டத்துல ஆஹ் இவர் தலைவாசல் விஜய் ட்ரங்க்லேயே இருப்பாப்புல. இது அப்படியே போயிட்டு இருக்கோம். ஊர்ல வந்துட்டு பஞ்சாயத்து ஒரு ஒரு ரோடு ஒன்று இருக்கும், அதை மறைச்சிருவாங்க. அப்போ இவர் சக்தி போய் இங்கிலீஷ்லாம் பேசுவார். அப்புறம் அதோட போறோன்னே கோயில் ஒன்று திறக்க முடியாமல் கிடக்கும். அதாவது அந்த காலத்துல அந்த அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தி ரெண்டுகள் அப்ப இந்த படம் எடுத்தது. ஆனால் ஒரு எண்பது வாட்டங்கள்ல எழுபத்தஞ்சு வாட்டங்கள்ல ஊர் எப்படி இருந்துச்சுங்கிறத அதை பார்க்கலாம். கோயில் திறக்க மாட்டேங்குது. இவன் ஆசைப்படுவான். யார் கௌதமி வந்து லவ்வர் வரைக்கும்னா எசக்கி தான் பூட்டை உடைச்சிருவாப்புல. யார்? வடிவேல் கேரக்டர். உடைச்சோடனே கோயிலுக்கு போயிருந்தீங்களா, தர்க்கம் பண்றியா அண்ணா ஐயாட்ட அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சோடனே, கோயில் நம்மளுக்கு தானேங்க ஐயா அப்படின்னு. எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்கு எசைக்கு ஐயோ எசைக்கு அவர் தேவர்மான் போய் பார்ப்பார். யாரு கமல சக்திங்கிற கேரக்டர் போய் வடிவேலை பார்ப்பார். அதெல்லாம் இன்னும் மாஸ்டர் பீஸ் அந்த இடம்லாம். வடிவேலு வந்துட்டு ஐயா அன்னைக்கு நம்மள்ட்ட வம்புழுத்தாங்கல்ல அவங்க தான் ஐயா சொந்தக்கார பயலுக்கு தான், ஆஹ் என்ன இளவு திங்கிற கையில கழுவணும், கழுவுற கையில திங்கணும், ஒத்த கையில கார் கூட ஓட்டு ஐயா அப்படிம்பாரு வடிவேலோட அந்த யதார்த்தம். ஆஹ் துரத்திக்கிட்டு ஓடணும் ஐயா மயக்கம் வந்துருச்சியா அப்படிம்பாரு. அதான் தெய்வமே பார்த்து மூட்டை கொளுத்தி விட்டுருச்சு. தெய்வம் தெய்வம் கொளுத்தலை இவர் கொளுத்துனாரு அப்படின்னு அத்தி தெரிஞ்சு போச்சா அப்படிம்பாங்கல்ல. நீங்களே எப்படி இருந்தா இவன் எப்படிங்க இருப்பான் அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் ஊருக்கு வந்துட்டு நான் ஊருக்கு கிளம்புறேன்றுவார். ஆஹ் இந்த காட்டு மிராண்டி பைய கூட்டத்துல என்னால இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுவார். இந்த காட்டு மிராண்டி பைய கூட்டத்துல உன் அப்பனும் ஒருத்தன் தெரிஞ்சுக்க முதல்ல, உன்னை வந்து இவ்வளவு தூரம் செலவு பண்ணி அங்க படிக்க வச்சானோட எல்லாம் வருத்தம், நீ இவங்களுக்கு என்ன செய்ய போற அப்படின்றதுனால இருக்கும் அந்த சீன் தான். அப்ப வந்துட்டு உட்காரு அப்படிம்பாரு. உட்காந்துட்டு என் பிள்ளைய நான் ஒரு ஒரு வாரம் என் கூட இருக்கக்கூடாதா அப்படின்ட்டு சரி போ அப்படின்னு சொல்லிடுவாரு. போன்னு சொன்ன உடனே கொஞ்ச தூரம் போனோடனே அவர் வலிக்கு விழுற மாதிரி அந்த சீன் வச்சிருப்பாங்க. அப்ப இவரு மெல்ல அப்படிம்பாரு. ஒண்ணும் இல்லை அப்படின்னு அந்த இவர் பெரிய இல்ல யாரு சிவாஜி கணேசன் பெரிய தேவர் இல்ல, அப்படியே உட்காந்துருந்துட்டு மெதுவா அப்படி இந்த மழை ஊத்தும், அந்த கேமராமேனை அருமையா எடுத்திருப்பாரு.
ஆமா.
மழை ஊத்தும், அங்கேருந்து அவர் எட்டி பார்ப்பாரு.
ஆமா.
சின்ன சின்ன கமலஹாசன் சிவாஜி டக்குன்னு அந்த கிரிப் ஆகிக்குவாரு.
ஆமா.
அடுத்தது பார்த்தா அவங்க வீட்டுல யார் வீட்டுல நாசர் வீட்டுல நடக்கும் வக்கீலா ஒரு கேரக்டர் வரும். ஐயரை போட்டிருப்பாரு, யாரு சிரிச்சுக்கிட்டே இருப்பார்ல, அவர் தான் அதில் வக்கீலா வருவார். அவர் உடனே நெருப்புக்கு பதில் தண்ணி தானே, தண்ணி காட்டுறோம் அப்படிம்பாப்புல யார் நாசர்.
ஆமா.
புரிஞ்சு போச்சு எனக்கு புரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிடுவாரா. பார்த்தா டேமை உடச்சு விட்டுருவாரு. ஆக்சுவலா இடையில ஒரு கலெக்டர் கேரக்டர் ஒன்று வரும், கோயில் பிரச்சனையை சார்ட் அவுட் பண்றது. ஐயா பெரிய தவிர சின்ன தவிர ஒத்துமையா இரு, கிராமத்தை நல்லது பண்ணுங்க அப்படின்னோடனே அப்ப அந்த அந்த சீன் ஒன்று இடையில வரும். அப்ப ஐயாவுக்கு நான் இங்கே தான் இருக்கணும்னு ஆசை, இவ்வளவு படிச்சுட்டு இங்கே எப்படி இருக்குதுன்னொன்னே ஏன் சக்தி நான் இல்லையா அப்படின்னு கேட்பாப்புல அந்த கலெக்டர். எவ்வளோ ஒரு சீன் தெரியுமா அது. படிச்சா நம்ம வெளில போகணும்னு நினைக்கிறோம்ல, ஏன் நான் இல்லையா அந்த ஊர்ல, கலெக்டர்ல அவரு உன்னோட வேலை பிடிச்சவர்ல நான் இல்லையா அந்த ஊர்ல அப்படிம்பாருல.
ஆமா. ஆமா.
அது ஒரு சின்ன மாறுதலுக்கு வரும் அந்த கதை.
கண்டிப்பா. எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் நம்ம சொந்த ஊர்ல தொழில் பண்ணணும்.
ஆமா, அந்த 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 இந்த சீன் நல்லா இருக்கும். அது எப்படி அந்த பஞ்சாயத்து சீனு அப்படியே கடிகாரத்தை பார்ப்பாங்க பார்ப்பாங்க பார்ப்பாங்க, வரவே மாட்டாங்க. யாரு இந்த யாரு நாசர் குரூப்பு. அதான் அந்த தண்ணி திறந்து விட்டுருவாங்க. அப்போ வந்து சின்ன குழந்தையெல்லாம் அது மாதிரி ஆயிடுச்சே அப்படிமா அதில் ஒருத்தனை அழைச்சு கொண்டு போய் ஸ்டேஷன்ல விடுவாப்புல. நாசர் வந்துட்டு மிரட்டிடுவாப்புல. அவன் குடும்பத்தை இப்படி இல்லை பசங்களையும் முருகன் நல்லா நடிச்சிருப்பாரு அதுல.
ஆமா.
அப்போ வந்து பஞ்சாயத்து வைப்பாங்க.
பஞ்சாயத்து வச்சோடனே லேட்டாகவும் நாங்கள் கமல் கிடையாது எழுந்து பார்ப்பாரு அப்படிம்பாரு. நாசர் நாற்காலி தூக்கி அந்த போட்டு காக்கா ராதாகிருஷ்ணன் உட்கார வச்சிடுவாங்க. கொஞ்சம் நாளி ஆயிட்டு அப்படிம்பாரு நாசர்.
<laughs>
நாசர் பயங்கர அந்த படத்துல ஆஹ் அருமையா அந்த கேரக்டர் எல்லாம் பண்ணியிருப்பாங்க.
ஆமா, மிசேஸ் எல்லாம் வச்சு கரெக்டா தேவர் என்ன மாதிரியே இருப்பாரு.
சரியா ஆரம்பிங்க அப்படிம்பாரு. டக்குன்னு இவர் எழுந்துக்குவார். யாரு? சிவாஜி. நான் தீர்ப்பு சொல்ற இடத்துல இல்லை போய் என்னவோ சொல்லுங்க, அந்த வேலையை பிடிக்க அங்கிட்டு போடணும், அதுக்கு பதில் இடம் கடம் வேணாலும் தர்றேன்னொன்னே. அப்போ நான் சிவாஜி கணேசன் சொல்லுவாப்புல, ஆஹ் எங்க ஐயா செத்தோடனே சொத்தை பிரிச்சு கேட்டாங்க சின்ன தேவர் ஐயா, அப்புறமா என்ன விஷம் வச்சாங்க அப்படிம்பாரா. டக்குன்னு நாசர் டெம்ட் ஆகி, ஓ நீர் விஷம் வச்சதுலதான் எங்க ஐயா கை கால் எடுத்துச்சுன்னு.
<laughs>
டேய் அப்ப நீ சின்ன பையன் பெயாம இருக்கணும் அப்படி சொல்லுவார்ல. ஆஹ் அப்ப ஊர் மக்கள் இருங்க அவர் பேசட்டும் அப்புறம் நீங்க பேசுங்க அப்படின்னு உடனே அமைதியா இருப்பாரு. மறுபடியும் பேசிட்டு ஆஹ் அந்த இடத்துக்கு என்ன இடமோ அது விலை கூட கிரையம் கூட கொடுத்துட்றப்ப அப்படிம்பாரா. நிலத்தை வித்து திங்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை அப்படின்ட்டு இப்ப நான் பேசலாமாம்பல. ஆனா இந்த ஊர்ல சத்தமா பேசுறவன் நியாயம்தான் நியாயமா போயிடுது. இவர் விஷம் வச்சதுலதான் என் கையாவை கை கால் இழுத்துச்சு. டேய் நாக்கு அழுகி போயிரு அப்படிலாம் பேசாதடான்னு. ஐயா பெரிய தேவர எனக்கு சபராரியத்தை நல்லா சொன்னீர்ல, இப்ப நீர் உட்காரும் பாரு சிவாஜி கணேசனை. எப்போ உன் அப்பனை விட நல்லா பேசுறப்ப பேசு, நான் உங்ககிட்ட தர்க்கம் பண்ண வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைலண்ட் ஆயிடுவார். யாரு? சிவாஜி. அப்புறம் அப்படியே பேச்சுவார்த்தை போவோம். ஆஹ் வாக்கா நாக்கா இவர் காலத்துல உட்காந்து பேசிட்டு இருக்காரு அப்படின்னு நாசர் கோர்ட்டு கிளப்புவாரு.
ஆமா
உடனே சண்டை மாதிரி வந்தோடனே மோதி பார்த்துருவனையா இங்க என்ன கோர்ட்டு நான் எல்லாரும் சண்டை கிளம்புவாங்க. இருடா இருடா பேசிதான் ஒருத்த கையை கொண்டு போயிட்டாங்க. வேற வடிவேல ஆஹ் கமலை வாய் மூடு வாய் மூடு துறைக்கு கோபம் ஒத்துக்கிட்டு வருதே, உங்க பையன் கூட தான் தெலுங்குச்சியை கட்டிட்டு வர்றான், அவன் தேவையில்லைன்னு சொல்லிட்டாக்கா அப்படின்னு என் சொந்த பிரச்சனையை பத்தி நல்லா இருக்கும் அந்த கான்வர்சேஷன்லாம்.
<laughs> ஆமா சொல்லுவேன். ஆமா,
அப்புறம் உடனே இவர் பஞ்சாயத்து ஆடாது மரியாதையில கிளம்பி போவார். கார்ல இறங்கிட்டார் நாசரு. ஐயா ஐயோ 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 யோ அப்படிமா கடைசா அந்த கேரக்டர் ஐயா ஐயா இருக்குல்ல, அது தமிழ்ல பிரிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும்.
தேவரையா. ஐயோ ஆமா ஆமா
ஐயா ஐயோ ஐயோ யோ யோ
ஐயோ ஐயோ அப்படின்னா வந்து அவரை தரக்குறைவா பேசிடுவாரு.
தரகுறையா பேசிடுறது. மானத்தாய் முட்டா சின்ன போயிட்டு வீட்டுக்கு போவார், ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிடுவார்.
ஆமா ஆமா.
யாரு? சிவாஜி கணேசன். செத்து போனோடனே அந்த சீன் நல்லா இருக்கும். அந்த கொல்லி வைக்கக்குள்ள நாசர் வந்து ஆஹ் ஒரு சிரிப்பு சிரிப்பாரு. காக்கா ராதாகிருஷ்ணன் அழுவாப்புல. அண்ணன்ல சேர்ல உட்காந்து சுடுகாட்டுல பங்காளிகள்லாம் சுடுகாட்டுக்கு வருவாங்க. கிராமத்துல சண்டை ஆயிட்டுனா வீட்டுக்கு வர மாட்டாங்க, அழுவாப்புல. அப்ப அங்க இருந்து தலைவாசல் விஜய் புல் போதையில தடுமாறி விழுவாப்புல, கமலஹாசன் கொல்லி வைப்பாப்புல. அந்த சீன் அப்படியே அந்த இயக்கத்துல ஒருத்தர் கிராமத்துல இருக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ள தள்ள அழுத்தம், வேற வழி இல்லையா, லீட் பண்ணணுமே அப்படிங்குள்ள அடுத்த நாள் முடிக்கிட்டெல்லாம் வெட்டிட்டு அப்படியே அந்த அவருடைய அந்த ஆஃப் அண்ட் சட்டையெல்லாம் போட்டு
தள்ளப்படுறாங்க. இல்ல தன்னுடைய காதலெல்லாம் வெறுத்துட்டு கௌதமி வந்து அருமையா
இல்லை அந்த சீன் வரைக்கும் தான் காதல இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகாது.
விடுவாங்க.
அவ வெட்டிட்டு தேவர் மகனா இவர் அந்த ஊருக்கு லேட் போச்சு வந்துருவாரு. ஆனா அப்ப எப்பன்னா அந்த வேலையை பிடுங்கி போடுறதுக்கு ஒரு மாப்பிள்ளை செட் பண்ணுவார். யாருக்கு? கௌதம், இவளுக்கு ரேவதி.
ஆமா
அந்த கல்யாணத்தப்ப அந்த மாப்பிள்ளை கடிதாசியை தூக்கிட்டு ஓடி போயிடுவான். என் தலையை அடமானம் வைக்கிற இது எனக்கு இல்லை அப்படிங்கிற அவனை கூப்பிடும் மாப்பிள்ள. அவ பொண்ணோட அப்பா ஹிட் ஆயிடுவார்.
ஆமா
ஏப்பா அவனுக்கு இவனுக்கு ஏழை வருது என் பொண்ணு இருக்கு அப்படின்னோடனே ஆஹ் எப்படியோ ஊரறிய என் மூக்க அறுத்து விடணும்னு முடிவு பண்ணி அறுத்து விட்டிய ஐயா, ஐயா பெரிய தவிர உங்க அப்பா எவ்வளவு பெரிய மனுஷன், நீ அவரோட புள்ள கரெக்டா பெரிய இடத்து வியாபாரங்கன்னா பழி வாங்கி விட்ட பாரு, மாயனோட கோபத்தை இனிமே நாங்க தாங்க முடியுமா, எங்களை கொலை பண்ணிட போறான், நான் வேற ஆடி பாடிவிட்டேன் அப்படின்னா.
ம்
இப்ப ரேவதியோட டைலாக் அது வரைக்கும் ரேவதிக்கு பேச்சே இருக்காது, டைலாக்கே இல்லாம வச்சிருப்பாங்க சும்மா ஒரு இரு வார்த்தைகள்ல. ரேவதி சொல்லுவான், நான் அம்மா அப்பா இல்ல அம்மா இல்லாத பிள்ளைன்னு தானே என்ன இப்படி பண்ணி விட்டியங்க, அப்ப இங்க பாரு நில்லுங்கன்னு சொல்லிட்டு அம்மா இல்லாத பிள்ளைன்னா நானும் அம்மா இல்லாதவன் வளர்ந்தவன் தான், என்ன கட்டிக்கிறியா நீ?
அப்படின்னு சொல்லி ஸ்பாட்ல
சரியா இருக்கு அந்த சீன். அந்த இதெல்லாம் வந்து ஒரு இயக்குனரா ஒரு ஒரு ஸ்கிரீன் பிளேவா பார்த்தீங்கன்னா தெரியும். என்ன கட்டிக்கிறியா, அம்மா இல்லாத பிள்ளை நீ, நானும் அம்மா இல்லாதவன் தான், என்ன கட்டிக்கிறேன்னா ஊரே சொல்லும் புசு புசுன்னு பேசிக்கும், இப்படி தள்ளு வச்சிருக்கணும் இவ, அவ கிடக்குறா கழுதை நீங்க அப்படின்னு அவங்க அப்பனோட அப்பா சொல்லுவாரு. ஆஹ் அப்படியே காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுவா, கல்யாணம் ஆயிடும். ஒரு நல்ல பாட்டு ஒன்று இருக்கு, மாசரு பொண்ணே வருக, அந்த சீன் நல்லா இருக்கும். அந்த இளையராஜா நல்லா செம செம
இளையராஜானுடைய பாடல் இசைகள்லாம் ரொம்ப அந்த படத்துக்கு வந்து பெரிய பலமா இருந்துச்சு. அது
மாசரு பொண்ணே பாட்டு வச்சிருப்பாங்க.
அந்த போச்சடிப்பா போற்றிப்பாரடி பண்ணி அந்த பாட்டும் இந்தியாலை படகு,
போற்றி பாடி பொண்ணே இஞ்சி இடுப்பழகி வானம் தொட்டு போனா அது வரும் அந்த சாங்கு. ஆஹ் ஏ சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு பீக் பீக் சாங் அது.
ஆமா ஈரமான சாங் அது.
ஆமா வச்சு வந்தோடனே ஆஹ் இந்த நிலையில வீட்டுக்கு வந்துருவாங்க. அப்படியே செருப்பை கழட்டிட்டு வேகமா உள்ள போயிடுவார் கமல். ஆஹ் போயிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே யோசிப்பாரு, அப்படியே இருப்பாரு அப்படியே இருப்பாரு அப்படியே இருப்பாரு. இந்த ரோல் மூவ் ஆகிட்டே இருக்கும்.
ஆமா
மூவ் ஆகிட்டே இருந்தோன்னா முதல் முதல்ல அந்த ரேவதியோட பேரு பஞ்சவர்ணம். பஞ்சவர்ணம் அப்படிம்பாரு. திட்டுச்சு பிடிச்சு அடிச்சு பிடிச்சி முடியாத மேல ஏன் இப்படி வேகமா முடியாத மெதுவா இல்லை கூட்டி இல்லை அப்படின்னோடனே, இல்லை எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் எல்லாத்துக்கும், கொஞ்சம் மறக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் வேணும் அப்படின்னு. அப்படியா ம் சரி அப்படின்னு அந்த அந்த ஷாட் அப்படியே போவோம். அடுத்து காரில் கொண்டு போய் அவ சாரி அவங்க கௌதமியோட என்ட்ரி வந்துடும். அதில் ஒரு கடுதாசி கூட வந்துடும். அதாவது வெளிநாட்டு கடுதாசி கூட இருக்கு. மோந்து பார்த்துட்டு ஐயா செத்தது ஏன் லேட்டா சொன்னீங்கன்னு வருத்தப்பட்டிருக்கு அப்படி அந்த இது நான் கௌதமியோட என்ட்ரி வரும். போய் காரில் பிக்கப் பண்ணுறேன், எதுவுமே பேச மாட்டாங்க. அந்த அப்பா போட்டோ அழுதுட்டு, சக்தி என்னை விட்டு போயிட்டேன்னு கோச்சிக்கிட்டியா பாரு, உனக்கு எப்படி இருக்கு அப்படியே வில்லேஜுக்கார மாதிரியா இருக்கேன் அப்படின்ட்டு. அடுத்தது கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவை பார்த்துரும்.
பார்த்துட்டு அழுவும் மூலமா நான் இனிமே இங்க இருக்க முடியாது, என்னால் சக்காலத்தை சண்டை என்னால் போட முடியாது, நான் போறேன் அப்படின்னா அப்ப கமல் சொல்லுவாரு, அந்த பொண்ணு எதுவுமே கேட்காம என்னை கட்டிக்கிட்டு இருக்கிறதாண்டி அதை நான் அதை அதை நான் ரெகுலேட் பண்ண முடியாது, அவதான் என் பொண்டாட்டி, நான் தான் புருஷன், பேசவே முடியல, கண்டதண்ணி ஊத்துது. ஆமாங்க,
சப்ஜெக்டோட ஒண்டி ஒண்டி ஆயிட்டேன்.
ஆமா ஆமா, நமக்கு ஒரு மாதிரி ஆயிடுதெல்லாம்.
ம்.
ஆஹ் அது நான் கல்யாணம் பண்ணிட்டா அதை இல்லைன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னோடனே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் அவங்க சீக்கிரம் படுக்கணும், தொல்லை பண்ணாத, கொஞ்சம் பேசிக்கிட்டு அப்படின்னோடனே அப்போதான் இந்த நான் பாட்டு பாடட்டா அப்படின்னு கேட்கும். அது காலில் விழும் கௌதமி காலில்.
ஆமா.
நான் தான் இடையில வந்துட்டு ஊடால வந்து சரிக்கு அவங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னோடனே, இல்லை இல்லை நான் தேடி வந்த சக்தி இவர் இல்லை, ஓ புருஷன் அப்படின்னு கௌதமி சொல்லிடுவாங்க.
ம். ம். ஆமா.
பாட்டு அப்பதான் இஞ்சி இடுப்பழக சாங் ஓடும்.
ஆமா.
ஓடி அந்த பாட்டுல இவங்க கணவன் மனைவியா பரஸ்பரமா இருக்கிறதெல்லாம் வந்துடும்.
ஆமா.
யாரு? ரேவதியும் கமலஹாசனும்.
கமலஹாசன்.
காதல் மன்னனுக்கு சொல்லணுமா என்ன, அதெல்லாம் வந்துடும்.
<laughs>
அப்ப கௌதமியை கொண்டு போய் டிராப் பண்ணிட்டு வரணும்.
ஆமா.
வர்றக்குள்ள பார்த்தாக்க ஒரு லாரி முன்னாடி ஒரு லாரி போகும், பின்னாடி ஒரு லாரி போகும், ஹார்ன் அடிச்சு இடிச்சு விடுவாங்க.
ஆமா.
இடிச்சுட்டா கம்பி லாரில போய் மோதி பார்த்தா பொண்டாட்டியில பதறி பார்ப்பான். அப்ப கூட இந்த லிப்ஸ்டிக் ஒட்டி இருக்கும். கௌதமி கடைசா ஒரு கிஸ் பண்ணிடும்.
ஆமா.
ஆஹ் உனக்குள்ள இப்படி ஒரு காட்டா இருந்தது எனக்கு தெரியல, சரி நல்லா ரெண்டு கிஸ் பண்ணிடும். கிஸ் பண்ணிட்டு ஆஹ் லாரி இடிச்சு விட்டோடனே ஆஹ் பார்த்து அப்படின்னோடனே இதை வீட்டில் கேட்டால் ஆக்சிடென்ட்னு சொல்லு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அது ஆக்சிடென்ட் கிடையாது. ஆனால் நான் ரேவதி சொல்லுவோம், இது ஆக்சிடென்ட் தானே அப்படின்னு. ஸோ இங்கிலீஷ் பேசுகிறேன் அப்படின்னு இங்கிலீஷ் பேசுவோம்.
ம்.
I'm sorry அப்படின்னு அது சொல்லுவோம். ஐயோ நீங்கள் நான் தான் சாரி, நான் தான் ஊடால வந்தவன் அப்படின்னோடனே யார் கற்றுக் கொடுக்குறேன்னா அண்ணிக்கிட்ட தெரிஞ்சுக்கிறேன், இங்கே யார் தலைவாசல் பண்ண சொல்லி கொடுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது நிச்சயமா மாயனோட வேலையாக தான் இருக்கும்ட்டு எல்லாம் பேசுவாங்க. அப்ப சொல்லு, நான் தான் சொல்றேன் ஆக்சிடென்ட்னா அப்புறம் என்ன பெருசு பண்றீங்க அப்படின்ட்டு கமல் போவாப்புல. அப்ப பார்த்தாக்க மாசமாயிடும். யார்? ரேவதி. கோயில் திருவிழாவுக்கு எல்லாம் கிளம்புவாங்க குடும்பத்தோட. கிளம்ப உள்ள இவர் கமலம் போயிடுவாரு. திருவிழாவுக்கு போய் தலையில இதை தூக்கி விட்டு திருவிழா தேர்வுக்குள்ள காந்திமதி அங்க நின்று ரகலை பண்ணிட்டு இருக்கோம். கூப்பிடியா பெரிய தேர் மோனே அப்படின்னு, நான் தான் பெரிய தேர் மோவன் அப்படின்னு. ஐயா அப்படியே இருக்கையில தேர் இழுக்கணும், அது வயலுக்கு விட மாட்டாருன்னு கேட்கணும். இங்க வாங்க, இது ஏன் இடம், யாரும் இழுக்க உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க இழுங்கட்டு. அதுக்குள்ள கமலஹாசன் வந்து எலுமிச்சை பழத்தை தூக்கி போடுவார். யாருக்கு? ரேவதிக்கு. வாந்தி வரும்ல வயசான அந்த வா மாசமா இருக்கும்ல, அதுக்காக கொஞ்சம் விலகி வருமா, பாம்பு ஃபயரிங் ஆகும்.
ஆமா.
எத்தனை ஓடும், ஒரு பெரிய தேர் சக்கரம் எரிஞ்சிக்கிட்டு வரும், காலால வதப்பாப்புல கிக் பண்ணோன்னே ஆஹ் பார்த்தாக்க இந்த காந்திமதி எல்லாம் செதறி போய் கிடக்கும். ஆனா அதுக்கு முன்னாடியே காக்கா ராதாகிருஷ்ணன் போலீஸுக்கு போடிப்பார். இன்ஸ்பெக்டர் இருக்கார் ஐயா கொடுங்க ஐயான்னு போன ஒயர் இருப்பார் நாசர். வீட்டில் ஹோம் அரெஸ்ட் வச்சிருவான் நாசர். என்ன சொல்ல புரியுது? அப்போதான் நான் காக்கா ராதாகிருஷ்ணன், மாயா பாவம்டா, தப்புடா அதெல்லாம், மா மாயா பாவம்டா அதெல்லாம் தப்புடா, கோயில் சாமி ஆவாரண்டா அதெல்லாம் அப்படின்னு அதெல்லாம் உடன்பட மாட்டார்.
ம்.
அண்ணன் சத்ததுலேருந்தே காக்கா ராதாகிருஷ்ணன் மைண்ட் செட்டு மாறிடும்.
ஆமா, ஆயிடும்.
மாயா அது தப்புடாதுன்னு ஐயா அப்படின்னோடனே நேரா மாயன் வீட்டுக்கு பறக்க ஆரம்பிச்சிருவார் கமல். விடக்கூடாது ராவணன். போய் பார்த்தா வீட்டில் ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. எல்லாம் அந்த பொண்டாட்டி பிள்ளைங்க, இந்த இந்த வயசான பாட்டி எல்லாருக்கும் அந்த குழந்தைங்க எல்லாம் பொறுக்கி போட்டு அந்த அந்த லேடிஸ் அந்த ஆத்தா சொல்லுவாங்க, வெட்டி போடுவீங்களே எல்லாம், என் ஊருக்காரர் வந்து வெட்டுறதோட நீ வெட்டுறது எவ்வளவு பரவாயில்ல, ஒருத்தரையும் விடாத யோசிக்காதன்னு.
ஆமா.
சரி எல்லாரையும் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டு கமலஹாசன் கூட்டிட்டு வருவார். ஊர் மக்களை வந்து ஐயா தப்பு பண்றீங்க நீங்க என்ன கமல்கிட்ட சொல்லுவோம், கணக்கு இது என் பங்காளியே நான் செய்யலை, உங்கள யாருக்கா இருந்தாலும் நான் இதான் செஞ்சிருப்பேன், ஆஹ் ரத்தத்தை ரத்தம் எத்தனை வாட்டியா போறது அப்படின்னோடனே ஒரு ரகசிய தகவல் வரும். யாரும் அந்த பாட்டியை பாக்குறதுக்கு ஒரு தகவல் சொல்லுவோம், மாயன் இருக்க இடத்த. கமல் அதை ஃபாலோ பண்ணிப்போம், மாயா மாயான்ட்டு அந்த பாட்டி போவோம். அம்முன்னு கீழே இருந்து மேலே வருவாப்புல. எதிரி வீட்டு பியதிங்க போனீங்களா பண்டியலா, முதல்ல உன் புருஷன் தலை, அப்புறம் எடுபட்ட கிழவி ஓன் தலை, அப்புறமா அவன் தலை, எத்தனை இதா இருந்தாலும் பண்ணிட வேண்டியதான். அப்பதான் கமலோட என்ட்ரி, ஒரு உயிர் இன்மை பிரியாது மாயன் அப்படின்ட்டு உள்ள என்ட்ரி ஆகும். அப்பதான் வாடா தேவன் போனேன்னொடனே என் பொண்டாட்டியை ஒரு ராத்திரி உன் வீட்டுல இருந்துட்டா நான் தேவனா அப்படின்னு கேட்பா. நீ இப்ப வந்து தேவனா இருக்கிறது இதா இருக்கிறது முக்கியம் இல்லை. ஏற்கனவே ஒரு டைலாக் அப்ப சொல்லியிருப்பாரு கமல், உனக்குள்ள நடமாடிக்கிட்டு இருக்க மிருகம் எனக்குள்ள தூங்கிக்கிட்டு இருக்கு, எங்கடா மிருகம் நம்பிட்டா வாடா ஒத்தைக்கு ஒத்த போட்டு பாத்துறவங்களுள்ள இந்த பாட்டி மறைக்கு இந்த பாட்டியை தூக்கி தூக்கி உதச்சி போடுவார். அப்புறம் கடைசியா க ஃபைட்ல கத்தி எடுத்துருவாப்புல.
ஆமா.
ரெண்டு பேரும் பயங்கரமா சண்டை நடக்கும். கடைசியா விரட்டி போவாப்புல யார நாசரை ஒரு கோயில்கிட்ட போயிடுவாப்புல, வா நீ வந்து இதாயிடு சரண்டர் ஆயிடு, போலீஸுக்கு தான் கூப்பிடுவாப்புல. கடைசியா நாசர் கையில அந்த கோயிலோட வெட்டுக்கத்தி வந்துடும், கமலோட கையில சூலாயுதம் வந்துடும். அதனால எங்கடா உனக்குள்ள தூங்கிட்டு இருந்த மிருகம் அப்படின்னு உடனே கத்தி வீசுவாப்புல இல்ல, இந்த சூலாயுதத்தால அது பிடிச்சிருக்கும் அந்த கத்தி. இப்படி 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 பண்ணக்குள்ள மிஸ் ஆகி தலை தனியா பறக்கும், தனியா பறக்கும். அது நல்லா மேக்கப் போட்டிருப்பாங்க, தரையோட இவரை புதைச்சிட்டு நாசரை ஒரு குழிக்குள்ள வச்சுட்டு இந்த இடத்துல மேக்கப் பண்ணியிருப்பாங்க. அடுத்து தலைக்கு மேல ஒரு மேக்கப், கழுத்து தனியாக கிடக்குற மாதிரி. நல்லா ரொம்ப ரிஸ்க் ஷாட் இதெல்லாம் பண்ணிட்டு கத்தியோட கமல் கிளப்புற. அப்ப நாசரோட அம்மா ஓடியாரம், நான் கொடுத்த பாலெல்லாம் ரத்தமா போகுதே அப்படிங்குள்ள அது ரொம்ப பெரிய டைலாக்.
ஆமா, செம்ம டைலாக்.
புள்ள இல்லை அது புள்ள வந்து புள்ள வந்து செத்ததை வந்து எப்படி நம்ம என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க, புள்ளையில செத்து போச்சு அப்படின்னோடனே அதுல இருந்து நேரா வருவார். அஜயரத்னம் போலீஸாக வருவார். அஜயரத்னம் வந்தோடனே அதுக்குள்ளே வடிவேலு, ஐயா கத்தியை கொடுங்க ஐயா, நீங்கள் அப்படியே போயிடுங்க ஐயா, போலீஸ்காரன்ட்டு நாங்கள் பழிய ஏந்துக்கிறோமே. போங்கடா, எத்தனை வாட்டி தாண்டா பழிய பழிய ஏந்துக்குவீங்க, போய் புள்ள குட்டிங்களை படிக்க வைங்கடா, விவசாயம் பண்ணிங்கடா. இன்னைக்கு இருக்க ஜாதி பிரச்சனைக்கு அன்னைக்கே பதில் சொல்லியிருக்கான் பாருங்க.
அன்னைக்கு பேசினார்.
ஏன்னா கமல் வந்து தேவர் சமுதாயம் கிடையாது, ஐயர் சமுதாயம். அவரு காட்டு மிரடித்தனமா இருக்காது, ஏன் படிக்க வைங்க,
ஆமா, மூர்க்கத்தனமா இருக்காதீங்க, கல்வி அறிவோட இருக்கட்டும்,
கல்வி அறிவோட இருக்கு, நல்லா அது நல்ல டைலாக் ரொம்ப பிடிக்கும்
எவ்வளவு காலத்துக்கு இது விட்டு குத்துலாம் போய்கிட்டு இருக்கோம், பழிக்கு பழி அப்படின்றது.
அப்படின்ட்டு சொல்லிட்டு அஜய் ரத்ன கத்தியை கொடுத்துட்டு இதாவார். அப்ப அந்த பாட்டு வரும், வெட்டருவா தாங்கின்னு அந்த இளையராஜாவோட மியூசிக்ல ஆஹ் அந்த ரயில்ல அதான் அடிச்சுட்டு வருவாங்க.
ஆமா
அடிச்சுட்டு வந்தோடனே காக்கா ராதாகிருஷ்ணன் காலில் விழுவாப்புல, சித்தப்பன் உன் பையனே கொண்டுட்டேன், அண்ணனை கொண்டுட்டேன், காலில் விழுவாப்புல.
ஆமா
அடுத்தது காக்கா ராதாகிருஷ்ணன் முன்னாடி காலில் விழுவாப்புல, லாசரோட அம்மா அப்படின்னு சொன்னா கரெக்டாக ராதரோட அப்பா அம்மாட்ட. அடுத்து தலைவாசல் தலைவாசல் விஜயோட பொண்டாட்டி காலில் விழுவாப்புல, அண்ணி.
ஆமா
ஆனா அடுத்த தலை அடுத்த ஜெனரேஷன் அண்ணன் சரியில்லை, இப்பதான் சரியாயிருக்கா, எப்போ வேணுமோ குடிக்காரன் திரும்பி போயிடுவான்.
ஆமா கண்டிப்பா
பாருங்க எவ்வளவு பெரிய புரிதல் அந்த டைரக்டருக்கு.
கண்டிப்பா.
ஆஹ் அது மறைக்க முடியாது. அடுத்தது கூட்டத்துடைய விளக்குவாப்புல, விளக்கிட்டு மனைவியை கூப்பிட்டு தோல்ல சாய்ச்சி வயிற்று தொட்டு பார்ப்பாப்புல, அதாவது புள்ள இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் கரெக்டாக ட்ரெயினில் ஏறிட்டு திரும்பி ஒரு கும்பிடு போடுவார். இந்த மாதிரி film by Rajkamal international handlock போட்டிருக்கும் இந்த இடத்துல அப்படி கும்பிடுவார், ஃபிலிம் பை ராஜ்கமல் இன்டர்நேஷனல்.
ah ஆகப்பட்டது.
ஒரு முழு திரைப்படத்தை நம்ம எந்த அளவுக்கு அதில் உள்ள சீனரிங்ஸ், இது இது இந்த ஷார்ட்டெல்லாம் எப்படி எடுத்திருப்பாங்க, இதெல்லாம் எவ்வளோ நாட்களாக இருக்குன்னா சொல்ல முடியாது. இந்த உயிரோட்டமான கதைகள் நிறைய பேர் கூட சொன்னாங்க தேவர் மகன் படம் எடுக்கலையான்னு. ஆனால் ரெண்டு சாதியை மோத விட்டு அவங்க படம் எடுக்கல. அவங்க ஒரே குடும்பம், சித்த மக பெரிய மக,
சாதிக்குள்ளேயே இருக்கக்கூடிய சாதியம் தான்
ஆஹ் சாதிக்குள்ளே இருக்க சாதியம் இல்லது அது வந்து இல்ல இல்ல பங்காளி சண்டைங்கிறது உங்களுக்கு ஒரு தெரிஞ்சிருக்கும்.
வன்மம். ம்
அதை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க, சண்டை நடந்துகிட்டே தான் இருக்கும்.
ம்.
அந்த பங்காளி சண்டையை அவர் அழகமான ஒரு நேரேஷன்ல அதை சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு வந்தாலும் அந்த படம் நல்லா தான் ஓடக்கூடிய படம். ஆஹ் அவ்வளோ ஒரு அருமையா அந்த படத்தை இயக்கியிருப்பாரு. ஆஹ் அந்த படத்தை பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல திரைப்படத்தோட ஆஹ் சந்திப்போம்.
இல்ல, ஒரு முழு படத்தையே பார்த்தது மாதிரி நீங்க உங்களுடைய உள்வாங்கல்லாம் வந்து ரொம்ப அருமையா இருந்துச்சு. எல்லா கதாபாத்திரத்தையுமே நீங்க வந்து அப்படியே நேரடியாவே கண்டுகளிச்சது மாதிரி இருந்தது. அதில் உள்ள தொழில்நுட்பத்தை பத்தியெல்லாம் நீங்க சொல்லியிருந்தீங்க. இந்த அளவுல நினைவு வச்சிருந்து இந்த காலகட்டத்திலையும் இந்த மாதிரி படங்களை வந்து நீங்க விமர்சனம் பண்ணதுக்கு மிக்க நன்றி.
நன்றிங்க.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.